வாங்க, இப்போ நம்ம வந்து ஸ்டிச்சிங் எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத பார்ப்போம். Boat neck stitching நம்ம ஆல்ரெடி கட்டிங் பார்த்துட்டோம். இப்போ அந்த கட்டிங்கில் ஃபஸ்ட்டில் நம்ம கழுத்து எப்படி தைக்கலாம் என்கிறத பார்க்கலாம் வாங்க.
கால் இன்ச்சு விட்டு.
ஆமாம், கால் இஞ்சி விட்டு அப்படியே ரவுண்டாக நம்ம என்ன செய்யலாம், அதை கட் பண்ணி எடுக்கலாம். ம் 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 ஆமாம். ம் இதை லேசாக அப்படியே கட் பண்ணி விட்டுருங்க. ம் இப்போ இதை அப்படி திருப்பிட்டு ஒரு அடி அடிச்சிடுங்க. இதை அப்படி வச்சு ஒரு படிமான தையல் மாதிரி போட்டுட்டு அதுக்கப்புறம் திருப்பலாம். ரொம்ப இழுக்க வேண்டாம், அப்படி இழுத்தா என்ன என்ன செய்யணும்னா அதுக்கப்புறம் ம் இது வந்து நம்ம சாதாரண ப்ளவுஸுக்கு தைக்கிற மாதிரி ரொம்ப என்ன செய்ய வேண்டாம், விட வேண்டாம். கொஞ்சம் அப்படி ஒட்டிலே அப்படியே அடித்து கொண்டு வந்துடணும். ம் அப்படி இப்போ ஃபுல்லாக ஒரு ரஃப்பாக ஒரு அடி அடிச்சிடலாம். ம்.
ஒரு ப்ளவுஸ்லேயே நல்லா பிக்கப் ஆகிட்டிங்களா கரண்டில்? தைக்கும்போது ஒரு கையை மட்டும் பின்னாடி வைங்க, இப்படி திருப்பிட்டே இருங்க, அப்போ பிச்சு வராது.
ம்.
ம். இப்படி ஒரு கை பின்னாடி இருக்கணும், ஒரு கை முன்னாடி இருக்கணும். அப்படிதான்.
அது திருப்புற இடத்துல மட்டும்.
இப்போ வந்து நம்ம அந்த பிரின்சஸ் கட்டு வந்து இது வந்து கட் பண்ணாமே அப்படியே நம்ம வச்சு எப்படி தைக்கிறோம் அப்படிங்கிறத பாருங்கள். இதில் லேசாக மடித்து அதை அப்படியே நம்ம கீழே வந்து தைச்சிட்டு வரோம். அந்த ஆம்கோல் அந்த பாயிண்ட்டு வரும்போது வச்சு என்ன ஒன்று என்ன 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 ஆ ஓகே, ஊசி உள்ள உள்ள பாருங்க.
ம்.
ஆ அதுக்கப்புறம் திருப்புங்க, திருப்பி நேராக வைங்க ஊசியை.
ம்.
ம் நேர நேராக இப்படி.
ம்.
ஆ ஓகே. ம் ஓகே, அதே போல் இந்த சைடு தைங்க. இதுலேயும் அந்த ஜாயிண்ட்டு இதில் பாருங்கள்,
ம்.
அதில் வந்து ஊசியை வச்சு திருப்பிட்டு அப்படின்னா தான் அந்த பாயிண்ட் வந்து அப்படி கொஞ்சம் பள்ளம் விழும்.
ம். ஆமாமா.
ம்.
இன்னும் ஒன்று, இன்னும் ஒன்று. ஆ ஆ உள்ளே இந்த ஜாயிண்ட் வரும்போது அந்த ஜாயிண்ட் வரும்போது ஆம்கோல்லேருந்து அந்த ஆறு எடுப்போம் பார்த்தீங்களா, அது வர ஊசியை கொண்டு வந்து நீங்கள் வந்து தைச்சிட்டு ஊசியை உள்ளே குத்திட்டு லேசாக அப்படியே திருப்பி அப்படியே ரவுண்டாக தைச்சிட வேண்டியது. அப்படியே தைச்சி அந்த பாயிண்டில் வந்து நிப்பாட்டிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் திருப்பினீங்கன்னா உங்களுக்கு அது அழகாக கிடைக்கும். என்ன ஒரு தையல் மெதுவாக ஒன்று, என்ன ரெண்டு தையல், என்ன ஒன்று. ஆ ஓகே சூப்பர். இந்த கப்பு பாருங்கள், அப்படியே ஒரு லைன் கீழேருந்தே நீங்கள் தைச்சி அந்த பாயிண்ட் வரும்போது ஊசி அதில் வச்சுட்டு அப்படி லேசாக திருப்பினீங்கன்னா இந்த லைன் உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். அப்படியே தைச்சி எடுத்துடலாம். ரெண்டு சைடும் தைச்சாச்சு. இப்போ பார்ப்போம், முன்னாடி வந்துட்டா நல்லா கப் அவ்வளோதான். இப்போ என்ன பண்ணுவோம், இதை இப்படியே மடித்து போட்டு இந்த பிசுரெல்லாம் கட் பண்ணிக்கிடலாம். இப்படி மடித்து நம்ம ஆல்ரெடி ஒரு இன்ச்சு விட்டோம்ல, அந்த ஒரு இன்ச்சை அப்படியே என்ன செய்யலாம், பட்டிக்கு கீழே தைச்சிடலாம்.
இது ஃப்ரண்ட்டு நம்ம தைச்சி முடிச்சாச்சு ஒரு சைடு. இனி அந்த சைடும் the back சைடும் தைச்சிட்டு அதுக்கப்புறம் நம்ம ஜாயின் பண்ணுவோம். சரிங்களா? சரி, இது வந்து பேக் பீஸு. நம்ம வந்து இப்போ கழுத்தை தைச்சிட்டு அதுக்கப்புறம் எல்லாமே தைச்சிட்டு தான் நம்ம என்ன செய்வோம், கீழே ஓப்பன் பண்ணணும். ஏன்னா இது பேக் ஓப்பன்னால. சரியா? இப்போ கழுத்தை மட்டும் ரவுண்டாக தைங்க பார்ப்போம். இப்போ நம்ம கழுத்தை தைச்சிட்டு கழுத்தை ரவுண்டாக தைச்சி கட் பண்ணி எடுத்துட்டு இப்போ ரெண்டு தையலுக்கும் மத்தியில் ஒரு தையலை போடுதோம். இப்போ பேக்கில் நம்ம ஒரு இன்ச்சு விட்டோம்ல, அதை வந்து நம்ம இப்போ டாட் பிடிக்கும். இப்போ நம்ம வந்து ஷோல்டரை ஜாயின் பண்ணிக்கிடுவோம். ஜாயின் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இதை மடித்து தைப்போம் கரெக்டாக வச்சு. அப்போ நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும். கொஞ்சம் கூட குறையல் இருந்தாலும் நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம் கீழே. இப்போ அந்த ஷோல்டரை ஜாயின் பண்ணிக்கிடுவோமா? கால் இன்ச்சு. இப்போ கால் இன்ச்சு நம்ம விட்டுட்டு தைச்சி வந்து விட்டோம்ல. இப்போ வந்து கழுத்து பாகத்துலேருந்து தான் தைச்சி வெளியே கொண்டு வரணும். ஷோல்டர் ஜாயின் பண்ணணும்.
இப்படி எடுக்கும்போது ஒரு கையை பின்னாடி இருந்து சுற்றிட்டு
ம்.
இப்போ நம்ம கை வந்து தைக்கும் ஜாயின் பண்ணுதோம். கீழே ஒரு அடி அடிச்சுட்டு அப்படியே திருப்பி விட்டுட்டு அதுக்கப்புறம் ரஃப்பாக ஒரு அடி அடிச்சுட்டு ஜாயின் பண்ணணும். இப்போ அடிங்க கீழே. ஓகே, ரொம்பவும் ஒட்டில் அடித்தா பிரிந்துட்டு வந்துடும்.
ம்.
மிதிச்சிருங்க. இல்லை ஏதாவது மாடர்ன் வைக்கனாலும் நீங்கள் வச்சுக்கிடலாம். இப்போ நம்ம வந்து பிகினருக்கு போடுறதுனால ஃபஸ்ட்டில் சிம்பிளாக போட்டுடலாம் அப்படின்னு.
ம்.
இப்போ கை ஜாயின் பண்ணியாச்சு. ஜாய் சாரி கீழே அடிச்சுட்டு அப்படியே திருப்பி அதுக்கப்புறம் ஒரு தையல் படிமான தையல் போட்டு திருப்பி நம்ம வந்து இதுக்கு நேராக தைக்கும் கீழே பார்டர் கை பார்டர் வந்து நம்மளுக்கு பேக் ஓப்பன், சரிங்களா? அதனால் இதை கரெக்டாக அப்படி மடித்து இதை அப்படியே ஓப்பன் பண்ணணும். இதை இப்போ வெட்டிட்டோம்ல, இதில் இந்த சைட்லையும் இந்த சைட்லையும் ஒரு ரஃப்பாக நம்ம தைச்சிட்டு அதுக்கப்புறம் நம்ம பட்டி வச்சு திருப்புவோம், சரிங்களா? இதை அப்படியே கீழே இருந்தே அடிச்சுட்டு கரெக்டாக இருக்கான்னு பார்த்துடுங்க. இருந்துச்சுன்னா நம்ம எவ்வளவு எக்ஸ்ட்ரா விட்டோமோ அதுலேருந்து அப்படியே கரெக்டாக ஓகே.
நம்ம ரெண்டு கையும் நம்ம ஜாயின் பண்ணிட்டோம். இனி வந்து இனி வந்து இந்த கொக்கி பீஸ் பட்டி மட்டும் நம்ம வைக்கிறோம். அது எப்படி வைக்கலாம்னு பாருங்கள். அப்படி ஒரு பட்டி பீஸ் எடுத்துக்கிடுங்க. இதை லேசாக அப்படி வச்சு உள் சைடு இப்படி வைக்கும், சரிங்களா? உள் சைடு வச்சுட்டு அப்படியே நம்ம வந்து ஜாயின் பண்ணலாம். இது பார்த்திங்கன்னா இப்படி அடிச்சுக்கிடுங்க. அடிச்சுட்டு இப்படி திருப்பிக்காங்க. இது நல்ல பக்கம் வந்துட்டுருக்கா, இது கீழே வச்சு அடிச்சுக்கணும். அடிச்சிட்டு இப்படி மடக்கி திருப்பி என்ன செய்யுங்க, ஒரு அடி இப்படி அடிச்சிடணும். இங்கேருந்து அடிச்சோம். அதுக்குள்ள கீழே பார்த்தீங்க அப்படின்னா இதை நல்லா மடக்கி இப்படி வச்சுட்டுக்காங்க. அப்போ உங்களுக்கு கீழே என்ன செய்யலாம், அந்த பிசுறு வராமல் இருக்கும். கரெக்டாக அப்படி வச்சு அதுக்கப்புறம் நாலு அப்படி மடிச்சுக்கணும். திருப்பி ஒரு தையல் போட்டிங்கன்னா போதும்.
இப்போ அடுத்த சைடு இதுக்கு வந்து இந்த பீஸை வச்சுட்டு நம்ம என்ன பண்ணலாம், ஜாயின் பண்ணிட்டு தைக்கலாம். இதே ஊக்கு வைக்கிற பட்டன் நம்மளுக்கு ஊக்கு வைக்கக்கூடியது. அதனால என்ன செய்யலாம், மற்ற துணியில் வச்சா அசிங்கமாக இருக்கும். அதனால இந்த கிளாத் துணியை வச்சு கொஞ்சம் என்ன செய்யலாம், அப்படி வச்சு தைச்சிக்கலாம். மடித்து தைக்கிறதுக்கு முன்னாடி இப்படி ஒரு படிமான தையல் மாதிரி ஒன்று போட்டுக்காங்க. அப்போ ஈஸியாக இருக்கும். இதெல்லாம் அந்த பிசுறு இருக்கனால இதை அவ்வளோத்தையும் அப்படியே கட் பண்ணி எடுத்துருங்க. எடுத்துட்டு இருங்க, இது அவ்வளோ வெளியே இருக்கணும். அதை அவ்வளோத்தையும் மடித்து உள்ளே வச்சோம். இது மடித்து பாதி என்ன செய்யணும், வெளியே இருக்கணும். பட்டியை பெருசாக தான் இருக்குது, பெருசு தையலே விழல. ஃபஸ்ட்டு மடித்து தைக்கிறோம். இது எல்லாமே மற்றபடி எல்லாமே நமக்கு அந்த ப்ளவுஸில் இருந்த மாதிரி தான். இப்போ கை பொறுத்தாச்சு. அதே போல் பட்டன் பீஸும் அந்த பட்டன் வைக்கக்கூடிய அந்த லூப்பும் வச்சாச்சு. நம்ம கை மட்டும்தான் ஜாயின் பண்ணணும். நல்லா இப்படி பின்னாடி திருப்பிட்டு மூணு இடத்துல ஆம்கோல், கை அகலம், அதுக்கப்புறம் இந்த ஆம்கோல் கீழே சுற்றளவு, மூணு இடத்துல மட்டும் என்ன செய்யலாம், கரெக்டாக துணியை வச்சுட்டு அளவு ப்ளவுஸை வச்சு கரெக்ட் பண்ணிவிட்டு அப்படியே தைச்சிட வேண்டியதுதான்.
அதே போல் இந்த கழுத்தையும் ஜாயின், இந்த கழு கையவும் ஜாயின் பண்ணலாம். எக்ஸஸாக இருக்க துணியை கடைசியில் கரெக்ட் பண்ணி எடுத்துடலாம். இப்போ கையை மட்டும் தைக்கலாம். இப்போ நம்ம boat neck blouse கட் பண்ணி ஸ்டிச் பண்ணியாச்சு. இது அளவு ப்ளவுஸு இந்த கரெக்டாக இருக்குது. இதே போல் நீங்களும் தைச்சி பாருங்கள். மீதி அடுத்த வீடியோவில் நம்ம சந்திப்போம். Bye bye.